ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாமே அரைக்குறையாக விட்டு வச்சுருக்கோம். என்னென்னா மாவு அரைக்கிறது எல்லாம் காமிக்கிறேன். சிறுதானியத்தில் மாவு அரைக்கிறது, அப்புறம் புட்டு வகைகளை 2 புட்டு பார்த்துட்டு அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதனால இன்றைக்கி மாவு வகையெல்லாம் ஒன்று பார்த்துடலாம். அதே இது வந்து KaatuYaanam அரிசி, KaatuYaanam அரிசி இது. அதனால் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. இது வந்து 150 கிராம் கப்பில் நம்ம எப்படி இட்லி அரிசி ஊற வச்சுக்கிறோன்னு பாருங்கள். இது ஒரு கப்பு, 2 கப்பு தான் இருக்குது, அதுலேயே கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ இந்த 2 கப்புக்கு நம்ம ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கலாம், ரொம்ப எடுத்துக்க வேண்டாம், போட்டுக்கோங்க. இந்த இட்லி அரிசி நீங்கள் வேண்டாம்னா விட்டுருங்க, ஆனால் நான் கொஞ்சம் போடுவேன். அதனால் இப்போ உளுந்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு வந்து 100 உளுந்து எடுத்துக்கோங்க. அது தனித்தனியாக அரைச்சிட்டு நீங்கள் எடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இது 200 கிராம் கப்பு, இது 150 கிராம் கப்பு. நம்ம 100 உளுந்து எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 100 உளுந்து எடுத்துக்கிறோம். இதில் போட்டுக்கோங்க. இப்போ வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இட்லிக்கு அரைக்கிற மாதிரி தான், ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம வந்து பதம் மட்டும் பார்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு கொஞ்சம் டைம் கூட ஊற வைக்கணும். இந்த அரிசிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நான் ஊற வச்சேன்னா ஒரு 6 மணி நேரமாவது ஊற வச்சு அரைக்கணும். அதனால தான் நான் முன்னாடி ஊற வைக்கிறத காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை பண்ணுறேன். இப்போ வந்து இதை கழுவிட்டு நான் ஊற இங்கே வச்சு காமிக்கிறேன். உளுந்து வந்து நீங்கள் திருப்பி கழுவிக்கலாம், ஆனால் வந்து இந்த அரிசிக்கான தண்ணியை வந்து கழுவிட்டு ஊற வச்சிங்கன்னா இந்த தண்ணியவே நம்ம ஊற்றி அரைக்கணும். அது மெயின் பாயிண்ட்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஊற ஊற கொஞ்சம் கலர் கொடுக்கும் அந்த அரிசி. அதை வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த தண்ணியை வந்து நல்லா கழுவிடுங்க. அரிசியை கழுவிட்டு நல்லா மூடி வச்சு இந்த தண்ணியை ஊற்றியே மாவுக்கு அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம இட்லி எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உளுந்து வந்து 1 ஹவர் ஊறினா போதும். ஆனால் கூட ஒரு நாள் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம இட்லிக்கு தான் ஆட்ட போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சாதான் நமக்கு நல்லா மாவு கிடைக்கும். இது ஊறட்டும், அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சோம்ல இந்த KaatuYaanam அரிசி, அதை இப்போ அரைச்சி காமிக்க போகிறோம். நான் இன்னைக்கு வந்து இட்லி மாவு போட்டேன். இட்லி மாவு போடும்போதே அந்த கிரைண்டர்லேயே உங்களுக்கு அரைச்சி காமிச்சிடலான்னு தான் காலையில் ஊற வச்சேன். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம், உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து 100 உளுந்து சொல்லியிருக்கோம். தண்ணி வந்து என்ன, அந்த தண்ணியே ஊற்றி அரைங்க. இது உளுந்து முடிச்சோன்னே இந்த உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நல்லா மேலே வந்தோடனே எடுத்துட்டு காமிக்கிறேன் அரிசி. இப்போ அரிசி நம்ம போட்டிருக்கோம். இது கொஞ்சம் டைம் எடுத்து தான் மசியும். அதனால போட்டுட்டு உளுந்து எடுத்துட்டோமா. இப்போ அரிசி நல்லா ஓடட்டும். 6 மணி நேரம் ஆனால் நீங்கள் ஊற வைக்கணும். பாருங்க, இது நல்லா மசிஞ்சோடனே காமிக்கிறேன் எப்படி கரைச்சி வைக்கணும் உப்பு போட்டு அப்படின்றத காமிக்கிறேன். எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. நம்ம 6 மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரமே மசிஞ்சிரும். பாருங்க, நம்ம எவ்வளோ கம்மியாக போட்டோம், ஒரு டப்பா நிறைய மாவு வந்துருச்சு பாருங்க. அதுக்கு தான் இது வந்து 2 கப்பு. தீர தீர நீங்கள் அரைச்சிக்கலாம். இதெல்லாம் ஸ்டோர் பண்ணாமல் ஒரு 2 வேலையோட முடிச்சுக்கலாம். அப்புறம் திருப்பி வந்து நம்ம கம்பு மாவு இட்லி, நிறைய இந்த மாப்பிள்ளை சம்பாவில் எப்படி அரைக்கணும், ஒரு ஒரு வீடியோவாக மாவு வீடியோ போடலாம். நம்ம அந்த தண்ணியவே ஊற்றி அரைச்சிட்டோம், அதுலேயே கொஞ்சம் மீந்துருச்சு. இதில் ஊற்றிக்கோங்க. நாளைக்கு நம்ம கரைச்சி வைக்கும்போது சரியாக இருக்கும். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஈவனாக இருக்கும். நம்ம முதல்ல வந்து உளுந்து போட்டோம். உளுந்து போட்டுட்டு தான் அரிசி போட்டோம். இந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. இந்த வீடியோ வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த இட்லி மாவு எப்படி ஊற்றுறது அப்படின்னு காமிக்கிறேன். புளிச்சோன்னே இட்லிக்கு சைடிஷ் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ரெண்டுமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். காட்டு யானம் அரிசிலாம் ரொம்ப பெனிஃபிட் ஜாஸ்தி. பசங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க. வளர்கிற பசங்களுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணலாம். இதை நல்லா ஏர்டைட் போட்டு மூடி வச்சுட்டு பூச்சி கிச்சி போகாமல் வச்சுருங்க. புளிச்சோன்னே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இது எப்படி இட்லி ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன். Okay, thank you.